வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சுருளி ஃபால்ஸுக்கு பக்கத்திலே உள்ள கோடிலிங்கம் என்ற கோவிலை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு நான் வருவேனான்றது முன்னாடி பிளான் பண்ணி தான் வச்சுருந்தேன் ஒழிய இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்ற லொக்கேஷன் எனக்கு தெரியவே தெரியாது. நம்ம போக போக வேண்டிய ரூட் வந்து ராமக்கல் மேடு, அங்கே தான் பிளான் பண்ணது. சுருளி ஃபால்ஸ் வந்தோம், ஓகே. சுருளி ஃபால்ஸ் முடிச்சுட்டு அங்கே தான் போகலாம் பிளான் பண்ணேன். பட் ஆனால் இந்த போர்டை பார்க்கும் இங்கே தான் அந்த கோயிலே இருக்கா, ஸோ இவ்வளோ நாளாக எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே வந்துட்டோம், பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஸோ ரோடு சைடெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு க்ரீனிஸாக இருக்குது, ரொம்ப பச்சை பச்சேன்னு இருக்காப்புல. இன்னும் கொ தூரம் கேட்டேன் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ தூரத்தில் அப்படின்னு, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு பக்கத்தில் இங்கே ஒன்று ஏதோ இருந்துச்சு, ஏதோ சம்திங் காளியம்மனோ அந்த மாதிரி ஏதோ ஒரு இது. ஸோ இங்கே அந்த இதெல்லாம் இல்லை, நம்ம பார்க்க வேண்டிய இடம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் அதோட ஹிஸ்ட்ரி, அங்கே நான் போய் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணேன் அப்படின்றத ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கிறது சுருளி ஃபால்ஸ்க்கு வந்துருங்க. சுருளி ஃபால்ஸ்க்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரோடு போகும், சின்ன ரோடாக தான் இருக்கும். இந்த ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த கோயிலை வந்து நீங்கள் பார்த்து நிறைவே அவங்க வேண்டுதலை வந்து வேண்டிட்டு நிறைவேற்றிட்டு போங்க. ஓகேங்களா? ஓகே, நல்லா பசுமையாக இருக்காப்புல. இங்கிட்டும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது நல்லா திராட்சை தோட்டங்களாக தெரியுது. ஸோ போகும்போது கண்டிப்பாக ஒன்று வாங்கணும், வீட்டில் கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ஏதோ ஒரு மையன் கொஞ்சம் டூர் போனாலும் யாரும் மறக்காமல் வாங்கிட்டு வரானே அப்படின்னு. ஓகேங்க, ஓரளவுக்கு நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோங்க. ஓகே, வண்டி ஒரு இடத்துல இந்த இடத்துல ப்ராக் சாரி பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகலாம்.
ஓகே, இங்கே வரும் குட்டீஸ்லாம் பயங்கரமாக விளாட்றாங்க. ஸோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே காமிக்கிறேன் எப்படின்றத. ஓகே, ஸோ எழுபத்தி ரெண்டு அடி அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ சில பேர் வந்து எழுபத்தி அஞ்சுன்னு சொல்கிறாங்க, கரெக்டாக எதுன்னு தெரியல. ஓகே, இதைபடியே நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் லைஃப்பில் புக்கில் படித்தது, தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே, தீயதை பார்க்காதே. இப்போ செல்லுக்கும் வந்துருச்சு அடிஷ்னலாக, செல்லை ரொம்ப நேரம் நோண்டாத அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இதுவும் ஃபியூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான என்ட்ரன்ஸில் ஒரு என்ட்ரி கொடுக்குறாப்புல நம்ம சிவலிங்கம். அப்படியே ஃபுல்லாக சிவலிங்கம் பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கிட்டு சைடில் பெரிய பெரிய சிலைகள்லாம் இருந்துச்சு. என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்தா சூலாயுதத்தில் குத்துற மாதிரி ஒரு அரக்கன் கீழே இருக்கிற மாதிரியும், மேலே வந்து ஒரு சிலையோட ஒரு அம்மன் மாதிரி தெரியுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் என்றைக்கு சுற்றி உள்ளதை பார்த்துட்டு அப்புறம் மெயின் இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது. இங்கே ஃபுல்லாக சுற்றி ஏதோ குளங்கள். ஸோ குளத்தை சுற்றி முனிவர்கள் இருக்கிற மாதிரியே இருக்குது நிறையா. இருந்தாலும் இங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு நந்தியும் சிவனும் ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்கில் இதை தான் கட்டியிருந்துருக்கணும். அதுக்கப்புறம் தான் இங்கே பெரிய உள்ள அந்த சிலை எழுபத்தி ரெண்டு அடின்னு சொல்கிறாங்க, அந்த இது கட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, நந்தியை பார்த்தாச்சா. இங்கே லைட் லைட் வந்து நார்மலாக தான் எரியுது. நம்ம கேமரா ஸ்பீடுக்கு அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தெரியுது. துலாம் துலாம் ஏன் ஸ்டார்டிங்லேயே காமிக்கிறேன்னா மிச்சம் நிறைய ராசிகளாக இருக்குது, இருந்தாலும் அது என்னோடய ராசி, அதனால் அந்த கேமராவில் கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய் பார்த்தா செம்ம உக்கிரமாக இருந்தாப்புல. ஸோ வேண்டுதலையும் அந்த இடத்துல வேண்டிட்டு அப்புறம் அப்படியே பார்த்தா லைட் வெளிச்சம் அது ஓகே, கேமரா வந்துருச்சு, நோ ப்ராப்ளம் சொல்லிட்டு நம்ம வேண்டுதலை கொஞ்சம் நல்லாவே டீப்பாகவே வேண்டிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கன்றதை இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களோட என்ன ராசி அதுக்கு என்ன இதுன்னு பாருங்கள். நமக்கு வந்து கீழே சிவன் சிலையோட அப்படி நாகம் அஞ்சு தலை நாகத்தோடு இருக்காப்புல. ஓகே, நானுமே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து பன்னெண்டு ராசிகளுக்கும் லிங்கங்கள் அமைந்துள்ளது. பன்னெண்டு ராசிகளுக்கும் அவரவர் ராசிகளுக்கு லிங்கங்களுக்கும் வழிபாடு செய்து பயனடையுங்கள் அப்படின்றத ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த குளத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி முனிவர்கள் தான் அதிகமாக வந்து இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வீருச்சின்னவா ஏதோ சம் போட்டிருக்கு சம்திங். ஓகே, இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க, மெயினாக இருபத்தோரு தெய்வங்கள் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து சனீஸ்வர பகவான். ஸோ எப்போயுமே சிவனை கும்பிட்டு தான் சனீஸ்வர பகவானை வந்து கும்பிடணும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சிங்கிள் டிஜிட்லேயே ஒரு ரவுண்ட்லேயே முடிச்சுட்டு மேபி ஒம்பது ரவுண்டு ஒவ்வொரு டைம் அடிப்பேன். ஓகே, இங்கே பார்த்தா எல்லா ஒரு முனிவர்களும் அப்படியே உட்காந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ மேபி கேட்லாம் போட்டிருக்காங்க, அது எப்போ திறப்பான்றது தெரில. நான் டீட்டெயில் கேட்டுட்டு உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஓகேங்க, அப்படியே கீழே இருந்து போனோம்னா ஸோ லிங்கங்கள் அப்படியே கோடி லிங்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கோடி லிங்கங்கள் இந்த இடத்துல வந்துடும் கூடிய சீக்கிரத்தில். ஆனால் இப்போதைக்கு இருக்கிறத பார்க்கும்போது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஒரு ரெண்டாயிரம் கிட்ட இருக்கும் போல். ஸோ அவ்வளோதான் இருக்குது இப்போதைக்கு. ஆனால் கோடா கோடி லிங்கம் வந்துடும். அதுக்கு காரணமும் எல்லாமே வந்து நம்ம ஐயர்கிட்டையே நம்ம கேட்டுருவோம். கேட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடறேன். ஓகேங்களா, அப்படியே மேலே போக ஆரம்பிச்சிடலாம். இங்கேயும் ஒரு நந்தி வச்சு ஒரு பரவச நிலையில் உள்ள ஒரு சிலை மாதிரியே தெரிகிறாப்புல. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா லிங்கம் நூற்றி எட்டு லிங்கங்களால் சின்ன சின்னதாக வச்சு அதில் உருவாக்கி இருக்கிறது இந்த லிங்கங்க. ஓகே, இதெல்லாம் வேண்டுதல் பண்ணி நிறைவேறி வந்து வச்ச ஒரு விஷயங்கள். ஓகேங்களா. ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு முனிவர் காமிக்கிற முனிவரில் நம்ம திருவள்ளுவர் தான். ஓகே, இந்த சிலைக்கு நம்ம பெருசாக இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி சிலை நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன்னா கேட்டால் இல்லை. நந்தி கூட நம்ம த தஞ்சாவூரில் பார்த்துருக்கேன், இந்த இவ்வளோ தண்டி இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய சிலை வந்து வாய்ப்பே இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம்னே சொல்லலாம். இங்கே என்ன ரூல்ஸ் அப்படின்னா உள்ளே போகிறதுக்கு கேமரா அலோடு இல்லைங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம செல்லையுமே கேமராவுமே வாங்கிட்டு தான் டோக்கன் கொடுக்குறாங்க, பார்த்துக்குங்க. ஓகே, நீங்கள் வாட்ட உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஏதோ பர்மிஷன் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, எனிவே இருந்தால் நான் என்ன பண்ணிட்டேன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கிளிம்பில் அந்த இதை மாட்டி மேலே தூக்கி காமிப்போம். ஸோ நம்மளோட வியூவர்ஸ் வந்து பார்க்கணும் இல்லையா. ஸோ எவ்வளோ பெரிய சிலை. ஸோ சிலையோட அடி வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது எழுபத்தி ரெண்டு, நந்தியோட சிலையோட நீளம் வந்து இருபத்தி அஞ்சு அடி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே, அப்படியே சூரியத்தை சூரியனை பார்த்துட்டு சுற்றி உள்ள முனிவர்கள்லாம் ஒவ்வொன்றா இருந்தாப்புல. ஸோ அவங்களையும் ஒரு அடியாக பார்த்துட்டு அப்புறம் நம்ம அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடைய போட்டாச்சு. ஸோ அந்த டிக்கெட் வாங்கினதை தான் காமிக்கிறேன். ஐம்பது ரூபா அங்கே உள்ளே போகிறதுக்கு ஐம்பது. ஸோ உள்ளே என்னென்னலாம் பார்த்தேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்லணும் இல்லையா. ஸ்டார்டிங் உள்ளே போனோன்னே ஒரு தியானம் பண்ணுற மாதிரி ஒரு முக்கோண ஷேப்பில் அது அதில் போய் நம்ம உட்காந்து தியானம் பண்ணலாம் கொஞ்சம் நேரத்துக்கு. அதில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் உள்ளே போய் தியான நிலையில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வந்துட்டேன். ஸோ மச்ச முனி முனி அந்த நம்ம கூட ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் மச்ச முனி வச்சு. ஸோ அவரோட சிலை இங்கே தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து போயிருப்பாங்கன்ற மாதிரி ஒரு தோணுது. Okay, no problem. So உள்ளே நடக்கிறத அப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் உங்களோட விசுவலைசேஷனில் அப்படியே இமேஜினேஷன் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொருத்தரோட விசுவலைசேஷனும் சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த விசுவலைசேஷன் பண்ணிக்கிட்டே இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உள்ளே போனோன்னா ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் அப்படின்னா நந்தியை பார்த்தேன், ஓகே நல்லா இருந்தாப்புல. அப்புறம் உள்ள ஸ்டார்டிங் போகும்போது வந்து மூணு இதாக அடுக்காக பிரிச்சிருந்தாங்க. உள்ள சிலை வந்து மொத்தமாக கருங்கல்லாம் இல்லை, உள்ளே போய் நம்ம மூணு ரவுண்ட் சுற்றலாம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் மாதிரி பயங்கர உச்சக்கட்டத்தில் இருந்தார். அப்புறம் நான் தியானம் பண்ணுற இடம், அந்த இடத்துக்கிட்டே வந்து நாலே நாலு தலை வச்ச பிரம்மா சிலை இருந்துச்சு. ஓகே, இது நார்மலாக பார்க்குறதானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கேட்டேன். அதில் வந்து விஷ்ணு சிலையோட அவங்களோட ஒய்ஃப் எல்லாமே அப்படி இருந்தால் அந்த இதில் இருந்துச்சு. மூணாவதாக ஏறும்போது நான் என்ன நினச்சேன்னா சிவன் எதுவும் இருக்கும் அப்படியோ அப்படின்னு நினச்சி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் போனேன். அங்கே பார்க்கும்போது அஞ்சு தலைவுடைய பிரம்மா இருந்தார். இது என்ன புதுசாக இருக்குது, நம்ம திருவிழா சின்ன வயசுல பார்த்துருக்கேன், சிவாஜி கணேசன் நடித்த அந்த இது, அதில் கூட பிரம்மா வந்து கொஞ்சம் மண்டையாக பேசுனதுனால ஒரே ஒரு தலையை மட்டும் எடுத்துருவாப்புல, அஞ்சு தலை உள்ளதை. ஸோ அதனால தானே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க நாலு தலைன்றது, இங்கே மட்டும் நான் அஞ்சு தலை அப்படின்றது எனக்கு டவுட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் இங்கே வந்து இந்த அந்த நான் சொன்ன உச்சக்கட்டத்தில் உள்ள அந்த சிவன் சிவலிங்கத்தை பாருங்கள். கீழே உள்ள அந்தோட குறிப்புலாம் உங்களுக்கு நான் மெதுவாக காமிக்கிறேன், நீங்கள் ஸ்டாப் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ இங்கே உள்ள ஐயர்கிட்ட நான் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே வந்து பௌர்ணமி அண்டு அமாவாசை அன்னைக்கு பயங்கர சிறப்பு பூஜைகள் நடக்கும். அன்னைக்கு தான் வந்து ரொம்ப அதிகமாக கூட்டங்கள்லாம் இருக்கும். இப்போ நார்மல் டே தான் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் இதை பற்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, இந்த நேரத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வேண்டுதல் பண்ணி அது நடந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து சிலையை வைக்கணும். எடுத்த உடனே நான் சிலையை வாங்கி வந்து வைக்கிறேன்றதுக்கெலாம் வேலை இல்லை. இதில் ஒவ்வொரு ரேட்டுன்னு இருக்கு. நான் கேட்டேன், இது என்ன சின்னதாக இருக்கும், ஒவ்வொன்றுலாம் பெருசாக இருக்கே அப்படின்னா அது ரேட்டுக்கு தகுந்தது. ஸோ இருபதாயிரத்துலேருந்து ஆரம்பித்து இருபது, நாலாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி சிலைகளை வந்து பிரித்து வச்சுருக்காங்க. நமக்கு உங்கள் வேண்டுதல் எப்படி நிறைவேறுக்கின்றதை வச்சு நீங்கள் அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஓகே, இது நல்ல விஷயமா இருக்குது. நான் நல்லா நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜியோட நம்மளோட வேண்டுதெல்லாம் வேண்டிட்டு அப்புறம் தான் நான் வந்து கிளம்ப ஆரம்பித்தேன். ஸோ அவரோட இன்டர்வியூவும் எனக்கு நல்லா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவும் சொன்னார். ஸோ இதுதான் வந்து நான் உள்ளே போயிட்டு அந்த சிவலிங்கத்துக்குள்ளே போய் நடந்த கதையும் சொல்லியாச்சு. இந்த ஐயர்கிட்ட கேட்ட அந்த புராணத்தையும் நான் கேட்டு முடிச்சாச்சு. ஸோ நல்லாவே இருந்துச்சு. உள்ளே போயிட்டு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கே ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இங்கே பக்கத்துலேயே ஒரு கைலாசம் இருக்குப்பா, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க அப்படின்னாங்க. அப்படியா, கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வீடியோ வந்து நல்லாவே அமைஞ்சிச்சு. அப்போக்கப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் வரல, அதனால் இங்கே ஒரு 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 ஆள் கிடச்சாப்புல. ஸோ அவரை வச்சு நிறைய ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஏன்னா தமிழ்ல போடணும் இல்லையா. ஸோ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம், இங்கே என்னென்னலாம் சிறப்பாக அப்படின்றத போகிறக்காண்டி அவர் நல்ல வேலை கேமரா வந்து நமக்கு ஈஸியாக எடுத்து கொடுத்தார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பைரவர் சிலை மாதிரி இருக்குது, ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை. ஸோ சுற்றி பார்க்குறக்கே டைம் எனக்கு பத்தலை. நான் கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே தான் சுற்றி, நான் சொன்னேன் இல்லையா, சின்ன சின்னதெல்லாம் சின்னதாக இருக்குது, இது மட்டும் பெருசாக இருக்குது காமிச்சு மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி தான். ஸோ இதோட ரேட் வந்து இருபதாயிரம் சம்திங் அந்த இதில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வேண்டுதல் தகுந்தபடி நீங்கள் இந்த வாங்கிக்கலாம். இதுக்குன்னு ஒரு தனி ஒரு பில்டிங்கை வச்சுருக்காங்க போல். அங்கே தான் நம்ம போய் வாங்கி அங்கே இருந்து இங்கே இருந்து எடுத்து வந்து இங்கே வைக்கிற மாதிரி. அதுதான் வந்து இங்கே நடக்கிற ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ மறந்துட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் சுருளி ஃபால்ஸ் வந்துட்டு அப்படியே அந்த டைம் கிடைக்கிற கேப்பில் பக்கம்தான், ரொம்ப ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்துடலாம். வந்து கண்டிப்பாக நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டு போகலாம். ஸோ சிவன் பக்தனுக்காண்டியே ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவன்னா. ஸோ அதனால் அதுக்காண்டியே நான் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். என்னோடய இன்ஃபர்மேஷனை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் வந்து தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோலையும் அதை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கைலாசான் இருக்கிற இடத்துக்கு ட்ரெக்கிங் பண்ணால் போக ரெடி ஆகிட்டு போயிட்டு வரேன். பாய்.